அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கோடைக்காலம் எப்படி இருக்குது? ஸோ கண்டிப்பாக அதிகமான வெயில் தான் வாட்டிட்டு தான் இருக்குது. ஸோ ஜென்ரலாகவே நம்மளுக்கு கோடைக்காலம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு அந்த வெயில், ஹீட்டு அது மட்டும்தான் நம்ம மைண்டுக்குள்ளே வரும். பட்டு இந்த கோடை காலத்தில் தான் பல நல்ல விஷயங்களும் இயற்கை பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, பூக்கள், பெயர் தெரியாத பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா சாலையோரம் அதிகமாக பூத்திருக்கும். இந்த கோடை காலத்தில் தான் பூக்கும். அழகழகாக இருக்கும். பெயர்களே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஒரு நல்ல வாசனையோட புது புது நிறங்களோட பூத்திருக்கும். அது ஒரு தனி அழகு தான். அதுபோல் பார்த்திங்கன்னா புல்வெளிகளும் நல்ல நீளமாக பசுமையாக வளர்றது கோடை காலத்தில் தான் வளரும். சில பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்கத்துக்கு இந்த கோடை காலத்தில் தான் இடமாற்றம் செஞ்சுக்குது. ஸோ அதோட இனப்பெருக்கத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறாரு பறவைகள். ஸோ அது மாதிரி பல நல்ல விஷயங்களும் இந்த கோடை காலத்தில் இயற்கை வழிவகுத்து தான் வச்சுருக்கு. ஸோ இதில் நம்ம எப்படி எப்படி கொஞ்சம் தணிச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சில சில டிப்ஸ் மாதிரி பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா, நம்ம வீடுகளில் ஜன்னல்கள் இருந்துச்சு அப்படின்னா எதிரெதிர் ஜன்னல்களாக இருந்ததுன்னா காற்று ஃப்ளோ நல்லா போயிட்டு வரும். ஸோ காலையில் 5லேருந்து 8 மணி வரைக்கும், நைட்டு 7லேருந்து 10 மணி வரைக்கும் திறந்து வச்சோம்னா கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது கரெக்டாக அது மெயின்டைன் ஆகும். அந்த 5லேருந்து 8, 7லேருந்து 10, அந்த 6 மணி நேரம் ஜன்னல் திறந்து வச்சுக்கிற மாதிரி பார்த்தாலே ஓரளவுக்கு நம்ம டெம்பரேச்சர் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கூரையில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஹீட்டு கம்மியாகும். ஏன்னா வெள்ளை கலர் பெயிண்ட் அப்படிங்கிறது ஹீட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதனால் அது நம்ம பண்ணலாம், அது ஒரு ஐடியா செய்ய முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்ஸு இதெல்லாமே வந்து ஜன்னல் ஓரம் வச்சு வளர விட மூலமாகவும் அதுலேயும் ஹீட்டு அந்த தாவரங்கள் எடுத்துக்கும். மாடி தோட்டங்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மாடி தோட்டங்கள் வளர்த்தாலும் வீட்டுக்குள்ளே குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ அது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. சென்னை மாதிரி இருக்கிற நகரங்களில் அது தனி ஒரு தொழிலாகவே பண்ணுறாங்க. நம்ம ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் பே பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து அவங்க செட் பண்ணியே கொடுத்துட்டு போயிடறாங்க. அதுக்கு பின்னாடி நம்ம மெயின்டைன் பண்ணால் போதும். ஸோ அது பண்ணுற மூலமாகவும் நிறைய குளிர்ச்சியான சூழ்நிலையை நம்ம வீட்டுக்குள்ளே உருவாக்க முடியும். இது போக அப்படி பார்த்தீங்கன்னா மூங்கில்களுக்கும் இயற்கையாகவே அந்த சூட்டை தணிக்கிறது இருக்குது. அப்போது மூங்கில்கள் போட்ட நம்ம ஸ்க்ரீன் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுக்கு கோடை காலத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு குளிர்ந்த காற்றை அதை கொண்டு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக இயற்கை சாதனமாக இருக்கிற நம்ம ஏசி யூஸ் பண்ணுறோம், ப்ளஸ் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ஒரு வகையில் அந்த டெம்பரரி கூலிங் கொடுத்துருந்தாலும் நல்ல குளிர் சாதனம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல குடிநீர் போல் இளநீர் தான் மிக மிக சிறந்த ஒரு நம்ம குடிக்கிறதுக்கு உகந்த சிறந்த ஒரு பானமாக இருக்கும் நம்மளோட கூல்ட்ரிங்க்ஸை விட. ஸோ இளநீர் அப்படிங்கிறது உண்மையிலுமே தாகத்தை தணிக்கிறது ஒன்று. அதே மாதிரி தர்பூசணி பழம். ஸோ இந்த கோடை காலத்தில் தான் வர மாதிரி இயற்கை விளைவிச்சு கொடுத்துருக்கு. ஸோ அந்த தர்பூசணி பழம் சாப்பிட்லாம். ஸோ அது மாதிரி பழங்கள், காய்கறிகள், கீரைகள், இது மாதிரி வெஜிடேரியன்ஸ் எல்லாமே தான் கோடை காலத்தில் உங்கள் உடம்பு வெப்பத்தையும் வெளியில் இருக்கிறதையும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி கொடுக்குமே தவிர மேக்ஸிமம் நான்வெஜ் வந்து கொஞ்சம் குறைவாக சாப்பிட்றது அல்லது தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது கோடை காலத்தில் உங்களுக்கு உடம்புல எந்த விஷயத்தையும் கெடுத்தாமல் பார்த்துக்கும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த கோடை காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா வியர்க்குரு வரும், கொப்பளங்கள் வரும், அம்மை நோய்கள் வரும். இதெல்லாமே இந்த காலத்தில் தான் வரும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கும் மெயின் வேப்பிலை தான். ஸோ நம்ம குளிக்கும்போது வேப்பிலை கலந்ததோ அல்லது மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் குளிக்கிறது, இது மாதிரியெல்லாம் நம்மெல்லாம் தண்ணியில் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா ஸோ அது இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் கோடை காலத்தில் நம்மளோட உடல் சம்மந்தமான நோய்களை, இந்த வேர்க்குரு, கொப்பளங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து வாழலாம். ஸோ அதனால் எல்லா காலங்களும் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். இறைவனால் படைக்கப்பட்டதான் எல்லா காலங்களும். மழைக்காலம், குளிர்காலம், மிதவெப்ப காலம், கோடை காலம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இறைவனுடைய படைப்பு தான். ஸோ இதையும் நம்ம கடந்து தான் ஆகணும். ஸோ கடக்கும்போது இதில் நம்ம என்னென்ன கற்றுக்குறோம், இதில் நம்ம எப்படி அந்த இயற்கையோட ஒன்றி வாழலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி நம்ம பண்ணோம்னா இந்த கோடை காலமும் ஒரு வசந்த காலம்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் மேலே என்னோடய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.